Hi hello guys, welcome back to our channel. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக் வந்திருக்கோங்க. இங்கே மாமாங்களுடைய குலசாமி கோவிலுக்காக வந்திருந்தோம். சாமி கும்பிட்டு போகலாம், கும்பாபிஷேகம் அப்படின்றதுனால. இங்கே அனைத்து கடவுள்களுமே பார்த்தோம் அப்படின்னா ஒரு காட்டுக்குள்ளே தாங்க குலதெய்வங்கள் எல்லாருமே இருக்காங்க. அவங்கள பார்க்க போகணும் அப்படின்னா அது ஒரு ஸ்பெஷலான தருணம். ஏன்னா போகிற பாதைகள் அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. பாருங்கள், இந்த வானத்தையே கிழிச்சிட்டு நம்ம உள்ளே போகிற மாதிரி இருக்குது. அவ்வளோ அழகாக இருக்குது இந்த வானம். நிறைய தென்னந்தோப்புகள் பார்க்க முடிஞ்சுச்சு. அதோட ரெண்டு புறமும் பார்த்தோன்னா சவுக்கு மரங்கள் இந்த ஊரில் அதிகமாக இருக்குங்க. புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்டில் அதிகமாக சவுக்கு மரங்கள் நம்ம பார்க்க முடியுது. பாருங்கள், நீங்கள் அப்பப்போ நம்ம இந்த போகிற பாதைகளில் நீங்கள் சவுக்கு மரத்தை பார்ப்பீங்க. இப்போ நம்ம இப்போ வந்துருச்சா அப்புறம் வந்துருச்சான்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. அங்கங்கே போர்டு வச்சுருக்கிறது ரொம்ப பயனுள்ள வகையில் இருக்குது. இந்த மாதிரி கிராமத்துலலாம் வந்துட்டு திருவிழா இந்த மாதிரி இருக்கும்போது இந்த போர்டு தான் நமக்கு ஒரு பாதை காட்டியாக இருக்கும். ஒரு வழியாக நம்ம கோவிலுக்கு வந்து சேர்ந்துட்டாங்க. கும்பாபிஷேகம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இப்போ வந்துட்டு ஐயர் மேளம் தாளத்து எல்லாத்தோடைய வந்துட்டு மேலே ஏறி போயிட்டாங்க. மேலே நிற்கிறது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ
யாருடி யாருடுமா ஃப்ரீயா இருக்கானாப்பா, சிரிப்பு வருது.
இந்த சாமியை பார்த்தா எங்க அம்மாக்கு மேக்கப் போட்ட மாதிரி பாரு. அதோட ஃபேஸ நீட்ட போட்டு எங்க அம்மா அந்த நீட்ட போட்டு தான் மா மே லட்சுமி இல்லப்பா இல்லப்பா இல்லப்பா, ரொம்ப உணர்ச்சி வசப்படுவாடப்பா.
கும்பத்தில் தண்ணி ஊற்றி முடிச்சிட்டாங்கங்க. இந்த மரம் தான் எங்களுக்கு அப்பா ஒரு பெரிய குடை மாதிரி இருந்து உதவுச்சுன்னு தான் சொல்ல முடியும். அதுக்கப்புறம் மேலே வந்துட்டு கும்பத்தில் மேலே போய் தொட்டு தீர்த்தம் எடுத்துகிட்டு கும்பிட்டு வரவங்களும் வந்துட்டு மேலே ஏறி போயிட்டு இருந்தாங்க. இதிலெல்லாம் நம்மளால் போக முடியாது.
அதை முடிச்சுட்டு கருப்பணசாமி கோயிலுக்கு போனோம். எங்கள் ஆட்கள் வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. கொடை பிடிச்சிட்டு வெயிலில் போக ஆரம்பிச்சிட்டாங்கங்க. கண்டிப்பாக இது வந்து தப்பே கிடையாதுங்க. இதில் வெக்கப்படுறதுக்கு என்ன இருக்குது? நம்மளை நம்ம ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறணும். அதனால் காரில் எங்கே வெளியே போகிறீங்க அப்படின்னா உங்கள் வண்டியில் நீங்கள் தூக்க போகிறதில்ல, வண்டி தான் தூக்க போகுது. ஒரு கொடையை வந்து போட்டுக்கோங்க. வெளியே போகும்போது ஏன் கஷ்டப்பட்டுட்டு போனோம், கொடையை பிடிச்சிட்டு போகலாமே, யார் பார்த்தா நமக்கு என்ன, நம்ம சேஃபாக இருக்கோம், அவ்வளோதான். பாருங்கள், இங்கேயும் டெக்கரேஷனில் வந்து இருக்குது. இங்கே ஏர்லி மார்னிங்கே வந்துட்டு கும்பாபிஷேகம் முடிஞ்சுச்சு.
இங்க காலையிலே முடிஞ்சு போல. ஓய்
ஸோ இவரும் கருப்பணசாமியும் ஒரு காட்டுக்குள்ளே தான் இருக்கார். இவரை வந்து கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அங்கே உள்ளே போயிட்டு அம்மனை வந்து போய் பார்த்துக்கலாம். இப்போ தான் கொஞ்சம் ஃப்ரீயாச்சு. ஃப்ரீயான அப்புறம் போய்க்கலாம், எதுக்கு கூட்டத்தில் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேயும் வந்துட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வெளியே வந்து கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு இருந்தோம். லினைக்குட்டி உட்காந்து அந்த டைமில் ஏதோ ஒரு விளையாட்டு விளையாட அவனா ஆரம்பிச்சிருவான். எங்கே போனாலும் எல்லாரும் வந்துட்டு அங்கே ஹோமம் வளர்த்த இடத்துல ஏதாவது கிடைக்குமா, அந்த காயின்லாம் உள்ளே போட்டிருப்பாங்க இல்லையா, அதெல்லாம் வந்து கொஞ்சம் மக்கள் வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. நான் போயிட்டு அந்த விபூதியை வந்து நெத்தியில் மட்டும் வச்சுட்டு அப்படியே நம்ம வந்து கிளம்பிட்டோங்க. அன்னதானம் எங்கே போடுறாங்க, அன்னதானம் எங்கே போடுறாங்கன்னு சொல்லிட்டு இந்த வெயிலில் ஒரே தேடலாக வந்து இருந்தது.
எந்த ஊரு?
வெயிலோட தாக்கம் தான் தாங்க முடியல.
தேனி ஓடப்பட்டி, சின்னமனூர் ஓடப்பட்டியா? சூப்பராக இருக்கும்டா ஊரு. முந்திரி தோட்டமாக இருக்கும்டா லினை. உங்கள் ஊர்
டேய், உங்க வீட்ல இருக்கா முந்திரி தோட்டம்? டேய், அப்ப இந்த வேன்ல கூட்டு போடா.
ஆ
4 பெட்டி தராங்களாண்டா பாட்டி. ஓகேவா உனக்கு?
ஏ லினை, ஏ பாத்துறா பாத்துறா. ஓடப்பட்டிக்கு நான் வந்திருக்கேன். 2 மணி நேரம் என்னமோ.
டேய், டிக்கெட் எவ்வளோடா ஒரு ஆளுக்கு? 3 ரூபாயா?
3 ரூபா.
100 ரூபாயா? 3 ரூபாயா?
ஆ இவன் பாரு 100 ரூபா.
இங்க பேரு 1 2 3 பேர் இருக்கோம். ஆ, உச்சா போயிட்டானா? ஐயோ, இங்க வாருப்பா, தவந்துட்டு இருக்கான்.
லினைக்குட்டி
அப்படியே கிளம்பலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோங்க. பார்த்தா எனக்குள்ள ஒரு போர்டு டீட்டெயில்டாக வந்துட்டு ஆடி மாதம் நடக்கக்கூடிய குரு பூஜைக்கானது இருந்தது. இந்த போர்டெல்லாம் இந்த மாதிரி ஒரு திருவிழாக்களுக்கு வரும்போது தாங்க நம்மளுடைய பாரம்பரியம் இதெல்லாம் வந்து தெரிய ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து கோயில்களுக்கு போகிறதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணாமல் முடிஞ்ச அளவுக்கு போயிட்டு நம்ம அங்கே விஷயங்கள் எவ்வளோ கேதர் பண்ண முடியுமோ கேதர் பண்ணிக்கணும். அங்கே சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம குலசாமிக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புற வழியில் வந்து பார்த்தோம் அப்படின்னா தாமரை குளம் இருந்தது. தாமரை குளத்தை பார்த்தோன்னே நிற்க சொல்லிட்டேன். அதுவும் ரெட்டை குளங்க, இங்கிட்ட ஒன்று அங்கிட்ட ஒன்று, நடுவில் டிவைடு வந்து இருக்கிற மாதிரி இருக்கும்.
நெல்லுப்பா.
அதை புடுங்கணும்னு தான் நினைக்கிறேன். பட் உள்ள போக முடியல. அதுக்கு மேல இந்த கல்லுல மேல உட்கார முடியல. பயங்கர சூடா இருக்கு. பட் அதை புடுங்கணும்னு ஆசை. எதுவுமே இங்க பக்கத்துலயே இல்ல. நான் மட்டும்
நந்தன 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 தாள மரும் மருக.
இங்க பாருப்பா, இங்க தட்டாம்பூச்சி. பா, இங்க புடுங்குற மாதிரி இருக்குப்பா. அந்த அங்க வரைக்கும் ஸ்டெப் இருக்கு பாரு.
எங்க?
அந்த திட்டு.
இதே கைப்பிடிக்கணுப்பா. நீ பிடுங்குறியா? நான் பிடிக்கிறேன்.
ம்.
அதுக்கப்புறம் ஒரு வழியாக நான் தான் அந்த பூவை வந்து பிடுங்கினேன்.
கவனிச்சியா அந்த பத்திரிக்கையில?
பிடுங்கிட்டு இப்போ வந்து நம்மளுடைய குலசாமி கோயிலுக்கு வந்து வந்துச்சுங்க. இங்கே ஓரளவுக்கு வந்து பசுமையாக அங்கங்கே வந்து விவசாயம் பண்ணுற மாதிரி இருக்கும். இது நடு அந்த ஏரியா ஊருக்குள்ளே வந்து இருக்கிற மாதிரி இருக்கும். சுற்றி வீடுகள் வந்து இருக்கும். இப்போ வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து நமக்கு வந்து லாஸ்ட் டைம் வீடியோலேயே நான் வந்து சொல்லியிருப்பேன், கோவில் வந்து கட்டிகிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து போயிட்டுருக்குங்க. பாருங்கள், முன்னாடிலாம் மண்டபம் எடுக்கிறதுக்காக வந்து நிறையா ஏற்பாடுகள் வந்து போயிட்டுருந்தது. நம்மளும் இங்கே வந்து நின்றுட்டு என்ன மாதிரியான வேலைகள் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் வந்து பார்வை பார்த்துட்டு அங்கனக்குள்ளேயே இருந்து சாமியவும் நின்று கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து கிளம்பிட்டோங்க. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்களும் உங்களுடைய குலசாமி கோயிலுக்கு அடிக்கடி போயிட்டு வாங்க. அதனுடைய பலனே வந்து வேறு லெவலில் வந்து இருக்கும். Thank you for வாட்சிங். See you next video.